உசிலம்பட்டி த்ரிஷா ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, மதுரை த்ரிஷா ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, திருச்சி த்ரிஷா ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, திருவண்ணாமலை த்ரிஷா ஜட்டிக்குள் இருக்கும் குஜை. டேய், அவ ஜட்டிக்குள்ள இருந்து வெளியே வரமாட்டியாடா நீ? கேட்குறேன். சி கருமம். உமாகிருஷ்ணன், எப்படி உன் பொண்ணு வந்து இந்த விடாமுயற்சி, அப்புறமா இந்த குட் பேட் அக்லி அந்த படத்துக்கு எப்படி வந்து ரெண்டு படம் தொடர்ந்து நடிச்சா? அந்த அந்தரங்க ரகசியம் சொல்லவா நான்? நீ இரு படுத்துட்டது, என் பொம்பளையோட நீ படுத்துட்டது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். எனக்கு தெரியாதனமா தொட்டுட்டீரு. உன்னை வந்து உத்தம புத்திரன் நினைச்சிட்டாங்க. நீங்க வந்து அந்த த்ரிஷாவோட நாடாவை இப்படி உருவி அந்த உருவுற சீனு, அப்புறமா வந்து உங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அடிப்பீங்களே, அந்த கிசு சீன் பயங்கரமா வந்து ஒருத்தர் மாத்தி பயங்கரமா அடிப்பீங்களே, அந்த கிசு சீனு அது வரவே கூடாது. எதிர்காலத்துல நான் பார்க்க கூடாது. அந்த சீனை ரிமூவ் பண்ணிட்டு, அந்த செக்ஷுவல் சீனை ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து இந்த ஃபிலிமை வந்து அகைன் அப்லோட் பண்ணுங்க எல்லா லாங்குவேஜ்லயும். அந்தணன் கிட்ட கேட்கறாராம், இப்போ ரணகலமாயிட்டு இருக்குது, பயங்கரமா ஃபயரா போயிட்டு இருக்குது, நீங்க என்ன வந்துன்னா கண்டுக்காம விட்டுறணுமா? வந்து இனிமேடா சொல்றேன், இனிமே நீ வந்த வச்சுக்க என் வீட்டுக்கு, அவ ஜட்டி வந்து இல்ல, நீ வந்து என்ன பண்றேன்னா, ஏய் லோலா உமாகிருஷ்ணன், அந்த வீட்டுல அந்த பையன் இருப்பான்ல, த்ரிஷாவோட 4 ஜட்டி இருக்குல்ல, அந்த 4 ஜட்டிய த்ரிஷா நினைப்பு வந்ததுன்னா குஜை உனக்கு இனிமே நீ என்ன பண்ற, அந்த பையன் கொடுத்து அனுப்புவான், அந்த கண்ணாடி போட்டிருப்பான்ல த்ரிஷா அசிஸ்டன்ட், அவன்கிட்ட ஒரு நாலு ஜட்டி, இத்து போன ஜட்டியை கொடு, நல்ல ஜட்டியை கொடுத்துறாத லோலா உமாகிருஷ்ணன், இத்து போன உன் பொண்ணு த்ரிஷாவோட 4 ஜட்டியை கொடுத்து, இனிமேடா உனக்கு எப்பெல்லாம் த்ரிஷா நினைப்பு வருதோ அவ ஜட்டி இருக்குல்ல, அவ ஜட்டிய மாட்டிட்டு தூங்கு, ஓகேவா? வந்த வச்சுக்க, அதையும் மீறி டேய் அந்த பையன் டேய் போடா சொல்றா வந்து அக்காவோட ஜட்டியை கொடுக்க சொன்னார் அண்ணன் வந்துட்டு, இனிமே வந்து அக்கா வீட்டு பக்கம் வரக்கூடாது, வந்தா எங்க அண்ணன் செருப்பை கொண்டு செருப்பாலே வந்து த்ரிஷா அம்மாவையும் சரி குஜை உன்னையும் சரி செருப்பை கொண்டு விளாசு விளாசுன்னு செருப்பு பியர் அளவு விளாசிடுவாருன்னு சொல்றான் வந்து அந்த மங்குனி மண்டை மாங்கா மடையன் விஜய் கிட்டையும். டேய் சொல்லிவிட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டியாடா நீ கவுனாட்டி? டேய் பொண்டாட்டியை கூட்டு போடா, உன் பொண்டாட்டியை வந்து இப்போ அனுப்பிவாடா யார்ட்டையாவது இது மாதிரி, அப்போ உனக்கு பொத்துக்குதுலடா வந்து தற்கூரி தலைவா. அப்புறம்.